Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நடக்குமா நடக்காதா, சேருவாங்களா சேர மாட்டாங்களா, யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம் அப்படின்னு நிமிடத்துக்கு நிமிடம் பரபரப்பை கூட்டிய அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றுக்கும் ஒரு விடை கிடைச்சிருச்சு. எல்லோரும் கைகளை உயர்த்தி அந்த காட்சியை பார்த்தாலே புரிஞ்சிருப்பீங்க. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானது. ஏப்ரல் 11ஆம் தேதி காலையிலிருந்து மாலை வரை இதற்கான ஆக்ஷன்கள், அதிரடிகள், சில ஸ்மார்ட் மூவ்கள்னு பல சமாச்சாரங்கள் நடந்தது. ஒரு திட்டத்தோடு வந்தாரு Amitshah, அட்லாஸ்ட் அதை சக்சஸா ஸ்கெட்ச் போட்டு முடிச்சிட்டாரு அப்படின்னு பாஜகவினர் பெருமிதத்தோடு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரே நாளில் பல்வேறு பரபரப்புகள் அரங்கேறி இருக்கு. இப்ப எடப்பாடி, Amitshah அவர்கள் முன்பு இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, எப்படி அடுத்த கட்ட நகர்வு இருக்கும், பல விஷயங்கள் இருக்கு. பாஜகவுடைய புதிய தலைவர். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா என்னை நிம்மதியா தூங்க விடுங்கப்பா அப்படின்னு அந்த மனநிலையிலேயே இருக்காரு மு.க ஸ்டாலின். காரணம், இந்த முறை அவருக்கு குடைச்சல் கொடுத்தது அதே அதே ponmudi. இந்த ஏப்ரல் 11ஆம் தேதி இந்த ஒட்டுமொத்தமான பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய elangovan explains. அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். விடாப்பிடி எடப்பாடி, இறங்கி வந்த Amitshah, கச்சிதமாக முடிந்த அதிமுக பாஜக கூட்டணி, 24 மணி நேர பரபரப்பு மினிட்ஸ். நாங்க நினைச்சது எல்லாமே நடந்துருச்சு. டெல்லியில இருந்து இங்க வந்து பக்காவா ஸ்கெட்ச் போட்டு எல்லாவற்றையும் சக்சஸா மாத்திட்டாரு எங்களுடைய ஜி. இனிமே பாருங்க, மாற்றத்துக்கான தொடக்கமாக இந்த ஏப்ரல் 11ஆம் தேதி அமைஞ்சிருக்கு. எல்லாமே சக்சஸா தான் மாறும், வெயிட் அண்ட் வாட்ச், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு உற்சாகத்தோடு கொண்டாடி கொண்டிருக்காங்க பாஜகவினர். புரிஞ்சிருப்பீங்க. ஏப்ரல் 11ஆம் தேதி இன்றைக்கு உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவருடைய சென்னை பயணம் அமைஞ்சிருக்கு. ஏப்ரல் 10ஆம் தேதி இரவு இங்க சென்னைக்கு வந்தாரு. அப்ப இருந்தே பரபரப்பு பல்ஸ் எக்கச்சக்கமாக எகிற தொடங்கினதுங்க. ஏன்னா அதிமுகவோட கூட்டணி சேருவாங்களா, உறுதிப்படுத்துவாங்களா அப்படின்னு பல டாக்குகள் ஓடினது. மிட் நைட்ல அதிமுகவுடைய தலைவர்களுடன் பலரோடமும் மீட்டிங் நடக்கும் அப்படின்லாம் பேசப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் ஏப்ரல் 11ஆம் தேதி அதிகாலை நேரத்துல இருந்து அந்த பரபரப்பு இன்னும் இன்னும் புயல் வேகத்துல வீச தொடங்கினது. முக்கியமா ஐடிசி கிராண்ட் சோலா அந்த ஹோட்டலை நோக்கி தேசிய அளவிலான ஊடகங்களுடைய பார்வையும் இருந்தது. ஏன்னா அங்கதான் மீட்டிங் இல்லையா, அதனால தான். இதுல தொடக்கத்துல பார்த்தோம்னா அந்த மேடை, குறிப்பா அந்த பின்னாடி வச்சிருக்கிற அந்த கட் அவுட், அதை பார்த்தோம்னா தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு அதுல ஃபர்ஸ்ட் பதிவாயிருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தோம்னா அவ எல்லாமே எடுத்துட்டு புதுசா பாஜகவுடைய மீட்டிங், அதாவது பாஜகவுடைய தலைவர்கள் மட்டும் அதுல இடம் பெற்றிருந்தாங்க. என்னடா ஆச்சு, என்ன ஏதாவது அப்படின்னு உடனே ஒரு பரபரப்பு. ஏன்னா இங்க அதிமுகவுடைய தலைவர்களோடு குறிப்பாக பொதுச் செயலாளர் திரு edappadi palaniswami அவரோடு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவர் எதுவும் ஒப்புக்கொள்ளவில்லை அப்படின்னும் தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இங்க முன்னாள் அமைச்சர்கள் குறிப்பா திரு SP Velumani அவர் மூலமாக சில முயற்சிகள் ஓடிக்கொண்டிருக்கு.
டீலுக்கு எதுவும் ஒத்துக்கல, அதனால தான் இப்படி மாத்திக்கிட்டாங்க போல அப்படின்னு டாக் வந்தது. அப்புறமேட்டு கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா மறுபடியும் மேடைகள் அப்படியே புது விதமாக ஜொலிக்க தொடங்கினது. இதற்கு முன்னதாக ஆடிட்டர் திரு குருமூர்த்தி அவரோட இல்லத்துல போய் அவரையும் சந்திச்சாரு உள்துறை அமைச்சரான திரு Amitshah. கிட்டத்தட்ட நீண்ட நேரம் அந்த சந்திப்பு இருந்தது. பாஜகவுடைய புதிய தலைவர் தேர்வு, அப்புறம் அதிமுகவுடனான கூட்டணி, இது சம்பந்தமாகவும் பேச்சுக்கள் இருந்திருக்கலாம் அப்படின்னு பார்வைகளை முன்வைக்கிறாங்க இரண்டு கட்சிகளையுமே பொதுவான அரசியல் விமர்சகர்களும். ஏன்னா இதே நேரத்துல தான் இங்க பாஜகவுடைய புதிய தலைவர் தேர்வு சம்பந்தமாக அதற்கான விண்ணப்பங்கள், போட்டியிட விரும்புறவங்க விண்ணப்பங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இங்க அதுலயும் ஒரு ட்விஸ்ட், 10 ஆண்டுகள் குறைஞ்சபட்சம் உறுப்பினராக இருந்திருக்கணும் பாஜக தலைவராக, அப்படியான ஒரு அறிக்கையும் வெளியாக இருந்தது. அப்ப திரு Nainar Nagendran அவருக்கு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு இந்த பக்கமும் ஒரு பரபரப்பு ஓடிக்கொண்டிருந்ததுங்க. ஏன்னா அவரு கட்சியில சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டு தான் ஆகுது. இப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் இங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வீடு, அதிமுகவினருடைய வீடுகள், அப்புறம் இன்னொரு பக்கம் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுடைய வீடு, அந்த ஏரியாக்கள், இங்க ஐடிசி கிராண்ட் சோலா எல்லா பக்கமும் செய்தியாளர்களும் திரண்டிருந்தாங்க. எல்லோருடைய கவனமும் இருந்துகிட்டு இருந்தது. அதற்கேத்த மாதிரியே அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா இங்க சில மாற்றங்கள் இருந்தாதான் அது நடக்கும். அந்த மாற்றங்கள் நடக்காத வரை எடப்பாடி அவர்கள்ட்ட இருந்து கிரீன் சிக்னல் கிடையாது அப்படின்னும் தகவல்கள் வந்தது. அட்லாஸ்ட் மாலை நேரம் நெருங்குற நேரத்துல இங்க புதிய பாஜகவுடைய தலைவர் சம்பந்தமாக, அதாவது 10க்கும் மேற்பட்ட மூத்த தலைவர்களும் முக்கியமானவர்களும் திரு Nainar Nagendran அவரை பாஜக தலைவராகவும் முன்மொழிஞ்சாங்க. அவருக்காக விண்ணப்பங்களும் கொடுத்திருந்தாங்க. இப்படியான சில சிக்னல்ஸ் கிடைச்ச உடனே தான் இந்த பக்கம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi palaniswami அவர்கிட்ட ஒரு பாசிட்டிவான அந்த முகமலர்ச்சி ஏற்பட்டது. ஃபைனலா பார்த்தோம்னா அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானது அப்படின்னும் தெரிவிச்சாங்க. சரி, என்ன நடந்தது பின்னணியில? எடப்பாடியின் கிளைமாக்ஸ் கண்டிஷன் ஓகே சொன்ன Amitshah. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு edappadi palaniswami அவரை பொறுத்த வரைக்கும் அங்க டெல்லியில உள்துறை அமைச்சரை சந்திச்ச பொழுதும் சரி, அதற்கு பின்னாடியும் சரி, திரு annamalai அவர் பாஜகவுடைய தலைவராக இருந்தா அதிமுகவினர் நெருங்கி செயல்பட முடியாது, வேலை பார்க்க முடியாது. ஏன்னா இதற்கு முன்னதாக அதிமுகவுடைய தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா உள்ளிட்ட பலர் குறித்தும் ரொம்ப மோசமா பேசியிருந்தாரு. அப்படிப்பட்டவரோடு போய் அதிமுக மறுபடியும் கூட்டணி சேர்ந்தா அப்புறம் அதிமுகவுடைய இமேஜ் டேமேஜ் ஆகிடும். ஏற்கனவே அடிமை கட்சி அப்படின்லாம் திமுக விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இதுல நாங்க கராரா இருக்கோம் அப்படின்னு தெரியப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா டெல்லியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இவரை கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு இந்த மீட்டிங் ஏப்ரல் 11 இந்த அசைன்மெண்ட் ஸ்கெட்சும் போட்டாங்க. இங்க வரணும் அப்படின்னு வந்துட்டாங்க. முதல்ல கூட்டணியை உறுதிப்படுத்துவோம், அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கலாம் அப்படின்னும் டெல்லி தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. ஆனாலும் அந்த பேச்சுவார்த்தையிலையும், அதாவது முன்னாள் அமைச்சர்கள் மூலமாக நடந்த பேச்சுவார்த்தையிலையும், நீங்க annamalai அவர் அந்த பொறுப்புல இருந்து மாத்தணும், அதுக்கான சிக்னல்ஸ் கிடைச்சா மட்டும்தான் எங்களால வர முடியும், இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு உறுதியாக அடிச்சு பேசியிருக்காங்க எடப்பாடி அவங்களுடைய தரப்பு. இதுல Amitshah அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்க கூட்டணியை உறுதிப்படுத்திடணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருந்தாரு. ஏன்னா பாஜகவுடைய தேவை அப்படி இருந்தது. தமிழ்நாட்டில் திமுக ஒரு உறுதியான வலிமையான கூட்டணியோடு கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஆண்டுகளாக அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்கள தோற்கடிக்கணும் அப்படின்னா ஒரு ஓராண்டுக்கு முன்னாடியே கூட்டணியை உறுதிப்படுத்தி ஒருங்கிணைந்து ஒற்றுமையோடு வலிமையோடு அவங்கள இறங்கி அடிக்கணும். அப்பதான் மக்களுடைய அந்த எதிர்ப்பு உணர்வுகளை ஒருமித்த வலிமையான எதிர்கட்சி கூட்டணி பக்கம் வாக்குகளாக மாற்ற முடியும். திமுகவும் தவறு பண்ணும், இவங்க இறங்கி அடிக்க அடிக்க அது இன்னும் கூடுதலாகவும் வாக்காளர்களுடைய வாக்குகளை இந்த பக்கம் கொண்டு வரும். இறுதியில் 2026 அது ஆட்சி மாற்றத்துக்கும் வழிவகை செய்யும் அப்படிங்கிறதான் Amitshah அவருடைய மெகா மாஸ்டர் பிளானா இருந்தது. அவருக்கு வந்திருக்கக்கூடிய சர்வே ரிப்போர்ட்டுகளும் சீக்ரெட் ரிப்போர்ட்டுகளும் அதை தான் வெளிப்படுத்துவதாக இருந்தது. ஸோ அதனால இந்த தடவை விட்டா எந்த தடவையும் இல்லைங்கிற ரீதியில இறங்கி அடிக்கவும், அதாவது இறங்கி எதையும் செய்யவும் தயாரானாங்க Amitshah அவர்களுடைய பட்டாளம். அதற்கு ஏத்த மாதிரி தான் உடனடியாக இங்க Nainar Nagendran அவரு விண்ணப்பத்தை போட்டாரு. விண்ணப்பம் கொடுக்கிறப்பவே தலைவர் போட்டிக்கு அலுவலகத்துடைய வாசல்லாம் தொட்டு கும்பிட்டு அவர் போனாரு. இவை எல்லாமே தொலைக்காட்சிகள்ல காட்சிகளாக அப்படியே வெளியில வந்துகிட்டே இருந்தது. போட்டியில பலரும் அவரை முன் மொழிகிறாங்க. இந்த காட்சிகள்லாம் அங்க எடப்பாடியும் பார்த்துட்டு இருக்காரு. ஃபைனலா ஓகே கிரீன் சிக்னல் அப்படின்னு, அதாவது மாற்றம் உறுதி அப்படின்னு ஓகே சொல்லிட்டாரு. அப்புறம்தான் இந்த மேடையில அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த கையை தூக்கிட்டு வலிமையான கூட்டணி அப்படிங்கிற இந்த அறிவிப்பும் வெளியானது அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கு அறிஞ்சவங்க. இந்த இடத்துல பத்திரிகையாளர்கள் கேள்வியை முன்வைக்கிறாங்க Amitshah கிட்ட, annamalai அவர்களை மாற்றியதால தான் எடப்பாடி அவர் ஓகே சொன்னாரா அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க. இல்லைங்க, இன்னைக்கு கூட மாநில தலைவர் annamalai தானே அப்படின்னு Amitshah அங்கேயும் பதில் சொல்றாரு. அப்புறம் அவருக்கு ஏதாவது annamalai-க்கு தேசிய அளவுல முக்கியமான பதவி கொடுக்கப்படுமா, இல்லை இங்கேயே தான் களமாட போகிறாரா அப்படின்னு அவருடைய what next annamalai அப்படின்னு கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதை நாங்க பார்த்து முடிவு பண்ணிப்போம், எங்களுடைய கட்சி முடிவு செய்யும் அப்படின்னு, அதாவது எங்க கட்சி விவகாரம் நாங்க பார்த்துக்கிறோங்கிற ரீதியில பதில் சொல்லிட்டாரு Amitshah. அவரை பொறுத்த வரைக்கும் ஹாப்பியோ ஹாப்பி, முகம் முழுக்க மகிழ்ச்சி கூட்டணி உறுதியானதுல. ஸ்டாலின் தூக்கத்தை கெடுத்த ponmudi, 4 சம்பவங்கள், அமைச்சர் பதவிக்கும் ஆபத்து. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னை நிம்மதியா தூங்க விடுங்களேன் அப்படிங்கிற ரீதியில முதலமைச்சர் திரு MKstalin பேசியிருந்தார் இல்லையா? அந்த அளவுக்கு உட்கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள், சில அமைச்சர்கள் மூலமாக பெரும் பெரும் குடைச்சல்கள்லாம் ஏற்பட்டபடி இருந்தது. இந்த நிலையில தான் இப்ப வர அவருடைய தூக்கத்தை அதிக அளவுல கெடுக்கக்கூடிய முக்கிய அமைச்சராக மாறி போயிருக்கிறார் சீனியர் அமைச்சரான திரு ponmudi. இப்ப லேட்டஸ்டாக அவருடைய ஒரு வீடியோ MKstalin உள்ளிட்ட திமுகவினர் ஏன் பல தரப்பினரையும் கடும் கோபத்துக்கும் ஆளாக்கியிருக்கு. அவர் பேசி வெளிவந்திருக்கிற ஒரு வீடியோ என்ன அப்படின்னா, கடந்த 6ஆம் தேதி கோவை திரு கு ராமகிருஷ்ணன் அவருடைய தலைமையில இயங்கக்கூடிய தந்தை பெரியார் திராவிடர் கழகம் அவங்க சார்புல பெரியாரின் பெருந்தொண்டர் திருவாரூர் தங்கராசு நூற்றாண்டு விழா திமுகவுடைய இளைஞரணி தலைமை அலுவலகமான அன்பகத்துல நடைபெற்றதுங்க. இந்த விழாவுல பேசுறப்பதான் பெண்கள்லாம் இருக்கீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சைவம் வைணவம் உள்ளிட்ட சமயங்கள் குறித்தும் முக்கியமா பெண்கள் சமூகம் குறித்து அருவருக்கத்தக்க வகையில அவர் ஒரு விஷயத்த பேசுறாரு. அதுவும் இழிவுபடுத்தக்கூடிய வகையில ஆபாசமான ஒரு பேச்சாகவும் வெளிப்பட்டிருக்கு. அதுவும் அவருடைய பாடி லாங்குவேஜ் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு அவரு பேசுனது அந்த காணொளி தான் இப்ப எல்லா பக்கமும் வைரல் ஆகி கடும் கண்டனத்துக்கும் ஆளாகி இருக்காரு ponmudi. குறிப்பாக திமுகவுக்கு எதிராக இதை கையில் எடுத்து பாஜக, அதிமுக உள்ளிட்ட பலருமே இப்படியாங்க ஒருத்தர் பேசுவாரு, இப்படிதான் உங்களுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, உங்களுடைய அமைச்சர்கள்லாம் இப்படிதான் இருக்காங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள்லயும் வச்சு செய்ய தொடங்கிட்டாங்க. இப்ப மட்டுமாங்க ponmudi இப்படி பேசுறாரு? இதுக்கு முன்னாடியே பெண்கள் பேருந்துல போறப்ப ஓசி பயணம் அப்படின்லாம் ரொம்ப மோசமா அவர் பேசியிருந்தாரு. அடுத்து எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிங்களா அப்படின்னு பெண்கள் கிட்ட கடிந்து பேசியிருந்தாரு. அப்புறம் பட்டியலின பெண் ஊராட்சி ஒன்றிய தலைவருடைய சாதி குறித்து கேட்டதாக அப்படியும் ஒரு சர்ச்சை ponmudi மீது எழுந்தது. இந்த நிலையில தான் இப்ப 6ஆம் தேதி நிகழ்ச்சி ஒன்றுல சைவம் வைணவம் அப்புறம் பெண்களை ஆபாசமாக சித்தரித்து அவர் பேசிய அந்த மோசமான பேச்சுகள் எல்லா பக்கம் இருந்தும் கண்டனங்கள் வந்தது. உடனடியாக திமுகவுல துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான எம்பி திருமதி Kanimozhi அவங்க ரொம்ப காட்டமாகவே இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற ரீதியில கண்டன பதிவையும் எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருந்தாங்க. அதோடு நிற்கல, உடனடியாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதாவது பெண்கள் பாதுகாப்பு, விழிப்புணர்வு, விடுதலை எல்லாமே நம்ம பேசிட்டு இருக்கோம், நம்ம ஆட்சியும் வந்து சரியான ஆட்சின்னு மக்கள்கிட்ட போயிட்டு இருக்கிற நேரத்துல, பெண்கள் விடுதலையில நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிற நேரத்துல இப்படி ஒரு சீனியர் அமைச்சரை இவரே இப்படி பேசுறது ஏற்புடையதல்ல அப்படின்னு ஒரு புகார் போல அவருடைய கவனத்துக்கும் கொண்டு போயிட்டாங்க Kanimozhi. அதே நேரத்துல முதலமைச்சர் அவரும் அந்த சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டாரு. இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படிங்கிறத உணர்ந்துதான் உடனடியாக கட்சி பொறுப்புல இருந்தும் துணை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்தும் அவரை நீக்கிட்டு புதிதாக திரு திருச்சி சிவா அவர்கிட்டயே அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு முதலமைச்சர் திரு MKstalin. ஃபர்ஸ்ட் அமைச்சர் பதவியிலிருந்தே அவரை தூக்கிடலாம் அப்படின்னு தான் ஆலோசனை நடந்திருக்கு. ஆனா முதல்ல ஒரு வார்னிங் கொடுக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு கட்சி பதவியில இருந்தும் முதலமைச்சர் தூக்கியிருக்காரு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸ். ஆனா அதிமுகவினர் பல்வேறு எதிர்கட்சியினரும் ஏங்க இதெல்லாமே ஒரு நாடகங்க, குறிப்பா முன்னாள் அமைச்சரான திரு RB Udhayakumar சும்மா கட்சி பதவியிலிருந்து மட்டும் அவரை நீக்கிட்டு ஒரு நாடகம் நடத்தியிருக்கீங்க, உண்மையில அமைச்சர் பதவியிலிருந்து தானே தூக்கி இருக்கணும் அப்படின்னும் கண்டனங்கள் பதிவாகியிருக்கு. இவை எல்லாமே ஆளும் திமுக தரப்புக்கு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பா முதலமைச்சர் MKstalin கடும் சீற்றத்துல இருக்காரு. என்னன்னா, இப்போதான் ஆளுநருக்கு எதிராக 10 மசோதாக்களை அவர் நிறுத்தி வச்சது சட்டவிரோதமானது அப்படின்னு உச்ச நீதிமன்றமும் அவருக்கு குட்டு வச்சிருக்கு. இதை உச்ச நீதிமன்றம் வரை கொண்டு போய் வெற்றியாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க திமுகவினர். அகில இந்திய அளவுல பாஜகவை டார்கெட் செய்தும் இது ஒரு வெற்றியாகவும் அவங்க முன்னிறுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற நேரத்துல பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நம்முடைய அமைச்சரை இடம் கொடுக்கலாமா அப்படின்னு கடும் சீற்றத்துல இருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. இன்னொரு பக்கம் ponmudi மேல ஆக்ஷன் எடுத்துட்டீங்க, அப்ப துரைமுருகன் அப்படிங்கிற கேள்விகளும் வந்த வண்ணம் இருக்கு. சமீபத்துல மற்றொரு சீனியர் அமைச்சரான பொதுச் செயலாளரான திரு துரைமுருகன் அவரு மாற்றுத்திறனாளிகள் குறித்து பேசிய ஒன்று கடும் கண்டனங்களுக்கும் ஆளானது. மாற்றுத்திறனாளிகளை தவறா அவர் சித்தரிச்சு இழிவுபடுத்தக்கூடிய வகையில் அவர் பேசியிருக்காரு அப்படின்னு விமர்சனங்கள் வந்தது. மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் பலருமே கடும் கண்டனங்களை பதிவு செய்தபடி இருந்தாங்க. இந்த நிலையில கலைஞரால் வளர்க்கப்பட்ட நானே இந்த தவறை செய்தது மிகப்பெரிய தவறாகும். முதல்வர் ஸ்டாலின் எந்த அளவுக்கு வருந்தி இருப்பார் என்பது எனக்கு தெரியும். மாற்றுத்திறனாளிகள் உள்ளம் புண்பட்டிருக்கும். என் நிபந்தனையற்ற வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இத்தகைய நிகழ்வு நடக்காது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் உறுதியாக அப்படின்னும் விளக்கம் கொடுத்திருக்காரு சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகன். நீங்களே ஆப்போசிட் பார்ட்டி கண்டென்ட் கொடுக்குறீங்க, தூங்க விடுங்கப்பா இனிமேலாவது என்பதுதான் சிஎம் மைண்ட் வாய்ஸா இருக்குமோ என்னவோ. நம்ம காணொலியோடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. அதிமுக பாஜகவை பொறுத்த வரைக்கும் மாற்றத்துக்கான ஒரு தொடக்கமாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இனி கொண்டாட்டம் தான் அப்படின்னு உற்சாகமா வெளிப்படுறாங்க. அதே நேரத்துல உறுதியான எதிர்க்கட்சி கூட்டணி இப்போ உருவாகி இருக்கு. அது புதிய சவால்களையும் ஏற்படுத்தும். அதாவது அவங்க இறங்கி அடிச்சாங்கன்னா அது ஒரு சேதாரங்களை ஏற்படுத்தலாம். இதை சரி கட்ட புது வியூகங்களையும் வகுக்க தொடங்கியிருக்காங்க திமுகவுடைய தலைமை, குறிப்பாக முதலமைச்சர் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அதனால இன்றிலிருந்து அடுத்த கட்ட ஆட்டத்துக்கான சுவாரஸ்யமும் பரபரப்பும் தொடங்கிருச்சு. நிறைய இருக்குங்க, பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம், மறக்காம உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நான் எதிர்பார்க்கிறேன். அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.